மகாளய அமாவாசை என்பது புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை நாளாகும். இது முன்னோர்களை வணங்கும் ஒரு முக்கிய நாளாகும். மேலும் இந்த நாட்களில் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் அனைத்து விதமான முன்னோர்கள் தோஷங்களும் நீங்கும். இது முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் ஒரு புனிதமான நாளாகும். இந்த நாட்களில் தர்ப்பணம் செய்வதன் மூலம் 21 தலைமுறை வரை செய்த பாவங்களும் தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஆடி மாதத்தில் தட்சிணாயான புண்ணிய காலம் தொடங்கும் போது முன்னோர்கள் புறப்பட்டு புரட்டாசி அமாவாசை வரை பூமியில் தங்கியிருப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. தை அமாவாசை மற்றும் ஆடி அமாவாசையை விட மகாளய அமாவாசையில் தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறந்தது. ஒருவர் முதல் 15 நாட்களுக்கு தங்கள் மூதாதையர்களின் சிரார்த்தத்தை கடைபிடிக்க தவறினாலோ அல்லது இறந்த தேதி தெரியாவிட்டாலோ அவர்களுக்கு தர்ப்பணம் சர்வபித்ர மோக்ஷ அமாவாசை நாளில் அனுஷ்டிக்கப்படலாம் என்று வேதங்கள் கூறுகிறது. மகாலயபட்ச காலம் என்பது ஆவணி மாதம் அல்லது புரட்டாசி மாதத்தில் தொடங்கி புரட்டாசியிலேயே முடியும். மகாளய அமாவாசை என்பது தேய்பிறையின் கடைசி நாளாகும். இது கிருஷ்ணபக்ஷத்தின் கடைசி தேதியாகும். அந்த காலகட்டத்தில் இறந்தவர்களின் திதியில் தர்ப்பணம் செய்தால் அது அவர்கள் இறந்த திதியில் செய்த பலனை கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் முன்னோர்கள் ஏதேனும் தவறு செய்திருந்தாலோ அல்லது அகால மரணம் அடைந்திருந்தாலோ அது மூதாதையர்களின் ஆன்மாக்கள் முக்தி அடைய விடாமல் அவர்கள் பூலோகத்திலேயே அமைதியை தேடி சுற்றித் திரிய வைக்கும். அவ்வாறு சுற்றித் திரியும் நம் முன்னோர்களின் ஆன்மாக்களை சாந்தப்படுத்துவதே இந்த மகாளய அமாவாசை தர்ப்பணம் ஆகும். இதனை செய்ய தவறினால் அது அவர்களின் குழந்தைகளின் ஜாதகத்தில் பித்ரு தோஷம் என்ற பிரதிபலிக்கிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் விளைவாக அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் மோசமான அனுபவங்களை அனுபவிப்பார்கள். இப்போது மகாளய அமாவாசையில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் கொடுத்து தர்ப்பணம் கொடுப்பது அவசியம். முன்னோர்களுக்காக படையல் செய்து காகத்திற்கு அந்த உணவை வைப்பதன் மூலம் முன்னோர்களின் அருளை பெறலாம். இந்த புண்ணிய தினத்தில் தான தர்மங்களை செய்வது சிறந்தது.
முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்காக இந்த விஷயங்கள் முக்கியம். அதே போல இந்த நாளில் குல தெய்வத்தையும் அம்மனையும் வழிபடுவது விசேஷமாகும். மகாலயபட்ச காலத்தில் தினமும் தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் மகாலய அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக பித்ருக்களின் வழிபாட்டை செய்ய வேண்டும். இது முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கும் வீட்டில் சுபகாரிய தடைகளை நீக்குவதற்கும் உதவும். மகாலய அமாவாசை நாட்களில் முன்னோர்களை அவமதிக்கும் செயல்களை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக அசைவ உணவுகளை உண்ணுதல், வீண் சண்டை போடுதல், தேவையற்ற பேச்சுக்கள் பேசுதல், கோபப்படுதல் மற்றும் வீடு குடிபோகுதல் போன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன.